بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலாவின் பேரருளால் நாம் எல்லோரும் நோன்பு நோற்றுக்கொண்ட இந்த சந்தர்ப்பத்தில் இன்றைய நாளான ஜும்மா வெள்ளிக்கிழமையினுடைய சிறப்புகளும் அது தரக்கூடிய சில படிப்பினைகளையும் இந்த சந்தர்ப்பத்தில் பார்ப்பது பொருத்தம் என்று கருதுகிறேன். ஏனென்று சொன்னால், மனிதர்கள் எல்லோரும் எங்களை போன்ற தொழில் செய்யக்கூடியவர்கள் வெள்ளிக்கிழமை தினம் வந்து விட்டதென்றால் நமக்கு லீவான நாள் என்று சொல்லி அதனை இபாதத் செய்கின்ற விடயங்களிலும் அதே போன்று இதர வணக்கங்களில் ஈடுபடுகின்ற வேளையிலெல்லாம் அதை பொடுபோக்குத்தனமாக கழிக்கக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே எனக்கும் உங்களுக்கும் இந்த சந்தர்ப்பம் ஞாபகமூட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி இன்றைய வெள்ளிக்கிழமை தினத்தினுடைய சிறப்புகளை பற்றி பார்ப்பது சிறந்ததென்று கருதுகிறேன். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா அல்லாஹு தாலா அருளிய தூதர்மார்களில் சிறப்பு மிக்கவர்கள், ஏற்றத்தாழ்வுடையவர்கள் என்று அல்லாஹு தாலா ஆக்கியது போன்று, இதே போன்று மாதங்களையும் ஏற்றத்தாழ்வான மாதங்கள் என்றும் சிறப்புமிக்க மாதங்கள் என்றும், இதே போன்று காலங்களை எட்டு நிற்கின்ற பொழுது நாட்களிலே ஒரு சிறப்புமிக்க நாளாக அல்லாஹு தாலா ஏனைய நாட்களை விட வெள்ளிக்கிழமை தினத்தை அல்லாஹு தாலா சிறப்பாக ஆக்கியிருக்கின்றான். அது விசுவாசிகளுக்கு ஒரு சிறிய பெருநாள் தினமாக அமைகின்றது. இந்த நாளையில் மனிதர்கள் என்பவர்கள் ஏதோ எங்களுக்கு கிடைத்த லீவு என்று ஒரு வகையாக பயன்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, உண்மையிலே இஸ்லாம் இந்த நாளுக்கு வெள்ளிக்கிழமை தினத்துக்கு சில சிறப்புகளை வைத்திருக்கின்றது. அந்த சிறப்புகளை நாம் இந்த சந்தர்ப்பத்தில் ஞாபகமூட்டலாம் என்று கருதுகிறேன். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அஃலலு ஐயாமிக்கும் யௌமுல் ஜுமா, உங்களுடைய நாட்களிலே எனக்கு ஏற்றமானது விருப்பத்துக்குரியது ஜும்மாவுடைய தினமாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இன்னும் இந்த நாளை விசேடமாக ஏன் இஸ்லாம் சிறப்பித்து கூறுகின்றதென்றால், இந்த நாள் தான் எங்களுடைய தந்தையான ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். இந்த நாளில்தான் நாளை மறுமை நாள் என்பது நிகழக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நாளில்தான் அல்லாஹு தாலா மறுமை என்கின்ற அந்த சூரை ஊதி மறுமை நாளை நிகழ்த்தப் போகின்றான். இந்த நாளில்தான் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா சுவர்க்கத்துக்கு நுழைவித்து இந்த நாளில் தான் அவர்களை சுவர்க்கத்திலிருந்து அல்லாஹு தாலா வெளியாக்கினான். இப்படி பல செய்திகள் சம்பவங்கள் நடந்ததன் காரணமாக அல்லாஹு தாலா இந்த நாளை சிறப்புமிக்க நாளாக அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யஹூதிகளுக்கு விசேடமான நாளாக சனிக்கிழமைகளை அவர்கள் விசேட நாளாக ஆக்கிக் கொள்வார்கள். அதே போன்று நசாராக்களை பார்ப்போமாக இருந்தால் அந்த நசாராக்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமையை சிறப்பு கொண் சிறப்பு உள்ள நாளாக கொண்டாடுவார்கள். ஆனால் முஸ்லிம்களுக்கு சிறப்புமிக்க நாள் என்று சொன்னால் வெள்ளிக்கிழமை தினமாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த செய்தியை நாங்கள் முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கிரந்தத்திலே பார்க்கலாம். எனவேதான் இந்த வெள்ளிக்கிழமை தினத்தில் நாங்கள் செய்ய வேண்டிய அமல்கள் சிறப்புகள் என்னென்று பார்ப்போமாக இருந்தால் இஸ்லாம் பல விடயங்களை சொல்லி காட்டுகின்றது. இந்த அடிப்படையில் நாம் உற்று நோக்கின்ற பொழுது இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் இந்த நாளை ஒரு மனிதன் சிறப்புமிக்க நாளாக ஆக்க வேண்டுமாக இருந்தால் இந்த நாளையில் அந்த அடியான் பெருநாளுடைய தினம் போன்று அவன் கொண்டாட வேண்டும் என்பதற்காக வேண்டி இஸ்லாம் இந்த நாளையில் மாத்திரம் ஒரு மனிதன் வெள்ளிக்கிழமை தினத்திலே குறிப்பாக நோன்பு நோட்பதற்கு முடியாது, நோன்பு நோட்க முடியாது. ஏன்? அவன் பெருநாள் தினத்தை போன்று சந்தோஷகரமாக அவன் கொண்டாட வேண்டும். பெருநாள் தினம் என்பது குடிப்பது, பருகுவது, சாப்பிடுவது, இப்படி மகிழ்ச்சிகரமாக இருக்க வேண்டிய அந்த நாள். எனவே வெள்ளிக்கிழமை தினத்தில் ஒரு மனிதன் நோன்பு பிடிக்க முடியாது. மாற்றமாக ஒருவன் வியாழக்கிழமை பிடித்து அல்லது வியா வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தொடர்ச்சியாக பிடிப்பதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. இது அல்லாமல் வெள்ளிக்கிழமை தினத்தில் மாத்திரம் நோன்பு பிடிப்பது என்பது கூடாது என்பதை இஸ்லாம் சொல்லுகின்றது. அதே போன்று இந்த நாட்களில் அதிகமாக அல்லாஹு தாலா சுவர்க்கத்துக்கு மனிதர்களை அதிகமாக அதிகமாக அதிகப்படுத்துகின்றான். அல்லாஹு தாலா அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த நாளையில் தான் அல்லாஹு தாலா சுவர்க்கத்திலே மனிதர்களை கூட்டுகின்ற வேலமாக இருந்தால், நரகத்தில் ஒரு மனிதனுக்கு தண்டனையை கொடுத்துவிட்டு அதிகமாக சுவர்க்கத்தின்பால் அழைப்பதென்றால் இந்த நாளாகத்தான் இருக்கின்றது, ஜும்மாவுடைய நாளாகத்தான் இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு அல்லாஹு தாலாவுடைய அல் குர்ஆன் வசனத்தை அவர்கள் ஓதி காட்டுகின்றார்கள். எப்படி? வலதைனா மசீத், எங்கள் மீது அதிகம் என்பது இருக்கின்றதா என்று சொல்லிவிட்டு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், யதஜல்லா லஹும் ஃபீ யதஜல்லா லஹும் ஃபீ குல்லி ஜும்ஆத்தின், ஒவ்வொரு ஜும்மாவுடைய தினத்திலும் அல்லாஹு தாலா அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கின்றான் சுவர்க்கவாசிகளை என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். இது மாத்திரமல்லாமல் இந்த நாள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உலகத்திலே சூரியன் என்பது உதயமாகிவிட்டதென்றால் ஒரு நாளாக ஆரம்பிக்கின்றது. இப்படியான நாட்களிலே அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிகவும் விருப்பமானது, ஏற்றமானது என்றால் இந்த ஜும்மாவுடைய நாளாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அது மாத்திரம் அல்லாமல் இந்த நாளை இன்னும் சிறப்பு மிக்கதாக ஆக்க வேண்டும் என்று ஏன் இஸ்லாம் சொல்லுகின்றதென்றால், அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நாளையில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்திலே கேட்கப்படுகின்ற பிரார்த்தனையை அங்கீகரிக்கப்படுகின்றது. இதனை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபீஹி சாஅத்துன் லா யுவாஃபிகுஹா அப்துன் முஸ்லிம் வஹுவ காயிமுன் யுஸல்லி யஸ்அலுல்லாஹு தஆலா ஷையன் இல்லா அதாஹு இய்யாஹ். ஒரு நேரம் இருக்கின்றது, இந்த வெள்ளிக்கிழமை தினம் என்று சொல்லக்கூடிய நாள் இருக்கின்றது. இந்த நாளையில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த வேளையில் ஒரு அடியான் தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்திலே கேட்கின்ற பொழுது அல்லாஹு தாலா அந்த நேரத்தை, அந்த துவாவை அல்லாஹு தாலா அங்கீகரிக்கின்றான். இங்கே இமாம்களுக்கு மத்தியில் பிரச்சனை என்னன்னு சொன்னால், இந்த ஜும்மாவுடைய நாளிலே கேட்கப்படுகின்ற பிரார்த்தனை அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை, ஆதாரபூர்வமான செய்தியாக இருக்கின்றது. இருந்தாலும் எமக்கு பிரச்சனை என்னன்னு சொன்னால், எந்த சந்தர்ப்பத்தில் கேட்பது, ஜும்மாவுடைய நாள் என்றால் எந்த சந்தர்ப்பத்தில் என்பதுதான் பிரச்சனையாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய இரவை எப்படி மறைத்து வைத்திருக்கின்றானோ அதே போன்று வெள்ளிக்கிழமையுடைய தினத்தில் கேட்கப்படுகின்ற நேரம் என்பதை மறைத்து வைத்திருக்கின்றான். ஏனென்றால் இந்த வேளையில் தான் அசருடைய தொழுகைக்கு பின்னால் தான் என்று தெரிந்தால் எல்லோரும் அந்த வாரத்திலே செய்யக்கூடிய தவறுகளை பிழைகளை செய்துவிட்டு அந்த நேரத்தில் வந்து அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து விடுவார்கள். அதே போன்று இமாம் ஹொத்துபா ஓதுகின்ற பொழுது ஹொத்துபா ஓதிவிட்டு இரண்டாவது ஹொத்துபாவை ஆரம்பிப்பதற்காக வேண்டி உட்காருவாரே, இந்த வேளையில் என்று ஒரு சிலர் சொல்லிக் கொள்கின்றார்கள். இந்த வேளையில் இருந்தால், அப்படி தெரிந்ததாக இருந்தால் எல்லோருமே அந்த வேளையிலே பிரார்த்தனையை செய்து தங்களுடைய பாவங்களை முன்னுரைப்படுத்தி அவர்கள் கேட்டு அல்லாஹ்விடத்திலே ஈடேற்றத்தை பெற்று விடுவார்கள். அதனால் அல்லாஹு தாலா இந்த நேரத்தை மறைமுகமாக வைத்திருக்கின்றான். எப்படி மறைமுகமாக வைத்திருக்கின்றான்?
ஏதோ ஒரு வேளையில் ஜும்மாவுடைய நாளையில் கேட்கப்படுகின்ற பிரார்த்தனை. எனவே நாம் துஆ கேட்டுக்கொண்டுதான் இருக்க வேண்டும். எந்த சந்தர்ப்பங்களாக இருந்தாலும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் நம்முடைய நேரங்கள் கிடைக்கின்ற வேளைகளிலெல்லாம் நாங்கள் துஆ செய்து கொண்டேதான் இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் வரையறுத்து சொல்லுகின்றது. ஆகவே அன்புள்ள சகோதரர்களே, மக்களுக்கு மத்தியில் பேசப்படுகின்ற செய்தி அசருக்கு பின்னால் கேட்கப்படுகின்ற பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும். அதே போன்று இமாம் ஹொத்துபா ஓதுகின்ற வேளையில் இரண்டாவது ஹொத்துபாவுக்காக வேண்டி அமர்கின்ற வேளையில் கேட்கப்படுகின்ற வேளை என்றெல்லாம் சொல்லுகின்றார்கள். இதுவெல்லாம் மக்களுக்கு மத்தியில் பேசப்படுகின்ற பேச்சாக இருக்கின்றது. மாற்றமாக எப்படி லைலத்துல் கத்ர் இரவு மறைக்கப்பட்டிருக்கின்றதோ ஒழிக்கப்பட்டிருக்கின்றதோ அதே போன்று இந்த நேரமும் மறைமுகமாக்கப்பட்டிருக்கின்றது. எனவே பிரார்த்தனை கேட்கின்ற பொழுது அல்லாஹு தாலா அங்கீகரிப்பான், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அடுத்த சிறப்பு என்னன்னு சொன்னால், இந்த வேளையில் நிறைய சாலிஹான அமல்கள் செய்ய வேண்டும், நல்ல அமல்கள் கூடுதலாக செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு அடியான் ஒரு நாளைக்கு சுவர்க்கவாதி என்று சொல்லி சுவர்க்கத்துக்கு குறித்தானவன், நல்ல அமல்கள் மூலமாக சுவர்க்கத்துக்கு குறித்தானவன் என்று ஐந்து அமல்களை எழுதுகின்றான். சாலிஹான நல்ல அமல்கள் என்று அல்லாஹு தாலா ஒரு அடியானை காட்டிவிட்டு அந்த அமல்கள் எந்த அமல்களை செய்வதன் மூலமாக அவன் சுவர்க்கத்தினுடைய அடியானாக ஆகின்றான் என்றால் இந்த ஐந்து விடயங்கள் செய்கின்ற பொழுது என்று சொல்லுகின்றார்கள். இதையும் குறிப்பாக ஜும்மாவுடைய நாளையில் நாம் அதிகமாகிக் கொள்ள வேண்டும். ஒன்று, மன் ஆத மரீலன், யார் ஒரு அடியான் நோய்வாய்ப்படுகின்ற மனிதனை சந்திக்க வேண்டும், நோய்வாய்ப்படுகின்ற மனிதனை சந்திக்க வேண்டும். இன்று நாம் நோய்வாய்ப்படுகின்ற சகோதரர்கள், எம்மளோடு இருக்கின்ற சகோதரர்கள் யாராவது ஒருவர் நோய்வாய்ப்பட்டு விட்டார் என்றால் அவரை நாம் குணம் விசாரிக்க போவதென்பது இஸ்லாம் ஒரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமையாக இருக்கின்றது. ஒரு முஸ்லிம் அடுத்த முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமையாக இருக்கின்றது. அவனை நோய் விசாரித்து அவனுக்காக வேண்டி நாம் பிரார்த்தனை செய்துவிட்டு வர வேண்டும். இன்று நாம் பார்க்கின்றோம், இதை மாற்றமாக மக்கள் விளங்கிக் கொள்கின்றார்கள். எப்படி விளங்குகின்றார்கள் என்றால், ஒரு நோயாளியிடத்தில் சென்று அவரிடத்தில் நமக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கின்ற பொழுது அவருடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படுகின்றது என்று நினைக்கின்றார்கள் மனிதர்கள். அப்படி அல்ல, மாற்றமாக அந்த நோயாளிக்காக வேண்டி நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். லா பாஸ தஹூர் இன்ஷா அல்லாஹ், ஷஃபாக் அல்லாஹ், அல்லாஹு தஆலா உங்களுடைய வருத்தத்தை குணப்படுத்துவான், நீங்க கவலைப்படாதீங்க அப்படி என்று அவர்களுக்கு நாம் ஆறுதலான வார்த்தைகளை சொல்லிவிட்டு வரணும். மாற்றமாக நீங்கள் எங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கள் என்று நோயாளியிடத்தில் செல்ல வேண்டும், சொல்லக்கூடாது. நாம் நோயாளிக்காக வேண்டி பிரார்த்தனை செய்ய வேண்டும். அடுத்த விடயம், ஜனாசா ஒன்று விழுந்து விட்டதென்றால் ஜனாசாவை பின்தொடர வேண்டும். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, குறிப்பாக இந்த ஜனாசாவுடைய நிலைப்பாடை நாம் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு முஸ்லிமும் மரணிக்கத்தான் போகின்றான். அடுத்த முஸ்லிமுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் இதுவும் ஒன்றாக இருக்கின்றது. நம்முடைய சகோதர முஸ்லிம் ஒருவன் மரணித்து விட்டான் என்றால் அவனுடைய ஜனாசாவை நாங்கள் பின்தொடர வேண்டும். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, இதனுடைய சிறப்பு என்னென்று தெரியுமா? யார் ஒரு மனிதன் ஜனாசாவை பின்தொடர்கின்றானோ அப்படியான மனிதனுக்கு என்ன நன்மை என்று தெரியுமா? பின்தொடர்ந்து ஜனாசாவை தொழுகின்ற வரைக்கும் நின்று தொழுகை நடத்தி முடிந்ததன் பின்னால் அடக்கம் செய்கின்ற வரைக்கும் செல்கின்றனாக இருந்தால் அவனுக்கு இரண்டு கீராத் என்று சொன்னார்கள். கீராத் என்றால் என்ன என்று சஹாபாக்கள் நபிகளாரிடத்திலே கேட்கின்றார்கள். அப்பொழுது சொன்னார்கள், இரண்டு உஹது மலை அளவு நன்மை கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் எல்லோரும் உஹது மலை அடிவாரத்துக்கு சென்றிருக்கின்றோம். நன்றாக விளங்குங்கள் சகோதரர்களே, உஹது மலை அடிவாரத்திலே சஹாபாக்கள் ஜபல் ருமாத் என்று சொல்லக்கூடியதை மக்கள் எல்லாம் அதுதான் ஜபலில் உஹத் என்று நினைத்துக் கொள்கின்றார்கள். அதுவல்ல ஜபல் உஹத் என்பது. ஜபல் உஹத் என்றால் அதற்கு அண்மையிலே இருக்கின்ற பெரும் மலையாக இருக்கின்றது, அந்த மலை தொடர் இருக்கின்றதே அதுதான் உஹது மலையாக இருக்கின்றது. அந்த மலையிடையே இரண்டு மலை அளவு நன்மை கிடைக்கின்றது. யாருக்கு? ஜனாசாவை பின்தொடர்ந்து அதை தொழுவித்து அடக்கம் செய்கின்ற வரைக்கும் நாம் செல்லுவோமாக இருந்தால் கிடைக்கின்றது. யார் மிஸ் பண்ணலாமா சகோதரர்களே? எனவே ஜனாசாவை நாங்கள் பின்தொடர வேண்டும். ஜனாசாவை பின்தொடர்வதன் காரணம் ஏன் என்று சொன்னால், நாங்களும் இப்படித்தான் ஒரு நாளைக்கு மரணிக்கப் போகின்றோம், எங்களுக்கும் இப்படித்தான் ஒரு நாளைக்கு மரணம் என்பது வரப்போகின்றது. எனவே நாம் அந்த ஜனாசாவை பின்தொடர்கின்ற பொழுது, அந்த ஜனாசாவுடைய விடயங்களிலே பங்கெடுக்கின்ற பொழுது நமக்கு அங்கே ஒரு மரணம் என்கின்ற உணர்வு நமக்கு வருகின்றது சகோதரர்களே. அடுத்த விடயம் வசாம யௌமன், நோன்பு நோட்பது. நாங்கள் ஒவ்வொரு நேரத்துக்கும் நோன்பு நோட்பது என்கின்ற விடயத்தை சொல்லிவிட்டு அடுத்தது நான்காவது விஷயமாக சொல்லுகின்றார்கள், வராஹ இலல் ஜுமா, ஜும்மாவுக்காக வேண்டி செல்வது, ஜும்மாவுக்கு செல்வது. இதுதான் நம்மளுக்கு இங்கே தலைப்பெண்ணுக்குரிய விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு மனிதன் சுவர்க்கத்துக்குரியவனாக ஆக வேண்டுமாக இருந்தால் இப்படியான நல்ல அமல்கள் ஐந்தான காரியங்களை செய்கின்ற பொழுது அவன் சுவர்க்கத்துக்குரித்தானவனாக ஆகின்றான். அடுத்த விடயம் என்ன? வஅதக ரகபா, ஒரு அடிமையை உரிமை விடுவது என்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். என்ன? ஒன்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, ஒன்று நோயாளியை குணம் விசாரிக்க செல்வது, இரண்டாவது ஜனாசாவை பின்தொடர்வது, மூன்றாவது நோன்பு நோட்பது, நான்காவது ஜுமா தொழுகைக்காக வேண்டி செல்வது, ஐந்தாவது ஒரு அடிமையை உரிமை விடுவது. இப்படியான ஐந்து அமல்களையும் ஒரு அடியான் செய்து விடுகின்றான் என்றால் இவன் ஒரு சுவர்க்கத்துக்கு தகுதியானவன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அன்பின் சகோதரர்களே, அது மாத்திரம் அல்லாமல் இந்த நாளையில் தான் மறுமை நாள் என்பது நிகழ்கின்றது. மறுமை நாள் நிகழ்வதாக இருந்தால் இந்த ஜும்மாவுடைய தினத்தில் தான் நிகழும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். எப்படி சொல்லுகின்றார்கள்? வலா தகூமு ஸாஅ இல்லா ஃபீ யௌமில் ஜும்ஆதி. மறுமை நாள் என்பது நிகழ மாட்டாது இதுவரைக்கும் ஜும்மாவுடைய நாளையிலே தவிர. எனவே ஜும்மாவுடைய நாளையில் தான், வெள்ளிக்கிழமை தினத்தில் தான் மறுமை நாள் வருகின்றது. அன்பின் சகோதரர்களே, நாங்கள் வேலை செய்யக்கூடியவர்கள். ஏன் நாங்கள் இந்த தலைப்பை நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் எடுத்தோம் என்றால், லீவு நாள் தானே என்று நாம் நம்முடைய அமல்களை குறைத்துக் கொள்ளக்கூடாது, நம்முடைய லீவை லீவாக பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு வகையான நிலைப்பாடு நமக்கு. தூங்குவதற்கு சந்தர்ப்பம் என்றால் இந்த வெள்ளிக்கிழமை தினம்தான் என்று நாம் எல்லோரும் தூங்கி விடுகின்றோம் சகோதரர்களே. ஆனால் இந்த நேரத்தில் நாங்கள் அதிகமாக நன்மைகள் செய்ய வேண்டும். அல்லாஹு தூ அல்லாஹு தாலா மேலும் இந்த நாளையிலே என்ன சிறப்பை வைத்திருக்கின்றான் என்றால், அதிகமாக பாவங்களை மன்னிக்கின்றான். அடுத்த விடயம், இந்த நாளினுடைய சிறப்பு, நம்முடைய பாவங்கள் எல்லாம் அதிகமாக மன்னிக்கப்படுகின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், யார் ஒரு அடியான் வெள்ளிக்கிழமை தினத்திலே குளித்துவிட்டு இன்னும் நல்லான முறையிலே சுத்தமாகிவிட்டு அவன் நல்ல தன்னிடத்தில் இருக்கின்ற வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டு இன்னும் அவன் நல்ல முறையிலே பள்ளியின்பால் செல்லுகின்றான். அவனுக்கு மத்தியில் எந்த பிரிவுகளும் ஏற்படவில்லை. ஜும்மாவுக்காக வேண்டி செல்லுகின்றான், யாருக்கும் மத்தியில் எந்த பிளவுகளும் ஏற்படவில்லை, பிரச்சனைகள் ஏற்படவில்லை, பிரிவுகள் ஏற்படவில்லை, யாரிடத்திலும் பேசாமல் அவன் பள்ளியின்பால் செல்லுகின்றான் என்றால் அப்படியான மனிதனுக்கு அல்லாஹு தாலா கஃபரல்லாஹு லஹு மா பைன வ பைனஹு வ பைனல் ஜும்ஆதி, அந்த அடியானுக்கும் அடுத்த ஜும்மாவுக்கும் மத்தியில் உள்ள தவறுகள் சில பிழைகளை அல்லாஹு தாலா மன்னித்து விடுகின்றான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நேர காலத்தோடு எழும்பி குளித்து வாசனைகள் பூசி அவன் பள்ளிக்கு சென்று அவன் யாரோடும் பேசாமல் அங்கு பள்ளியிலே சென்று தொழுகையும் இரண்டு ரகாயத்துகள் தொழுதுவிட்டு உட்கார்ந்து விடுகின்றான் என்றால் அவனுக்கு அல்லாஹு தாலா அவன் செய்த சிறிய பாவங்கள் அனைத்தையுமே மன்னித்து விடுகின்றான். எதுவரைக்கும் ஒரு ஜும்மாவுக்கும் அடுத்த ஜும்மாவுக்கும் இடைப்பட்ட சில தவறுகளை அல்லாஹு தாலா மன்னித்து விடுகின்றான். அதே போன்று இன்னும் சில சந்தர்ப்பங்களில் பார்க்கின்ற பொழுது இந்த மனிதன் அல்லாஹு தாலா இந்த ஜும்மாவுடைய நாளையில் சில விசேடமான சுன்னத்தான அமல்களையும் விதியாக்கியிருக்கின்றான். இந்த இஸ்லாம் மார்க்கம் சில விரும்பத்தக்கக்கூடிய சுன்னத்தான விடயங்களையும் அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கின்றான். ஒன்று, இந்த வெள்ளிக்கிழமை தினத்தில் அதற்கு முன்னால் நாங்கள் பார்க்கின்றோம், வியாழக்கிழமை அன்று இரவு விடிவது ஃபஜ்ருடைய நேரம் வெள்ளிக்கிழமையாக இருக்கின்ற அந்த வேளையில் இமாம் என்ன செய்வார்? சூரத்து சஜதா என்று சொல்லக்கூடிய சூறாவையும் அதே போன்று சூரத்துல் இன்சான் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தை மோதிக்கொள்வார் அந்த சூரா தொழுகையில். இந்த தொழுகையில் நாங்கள் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். நேர காலத்தோடு ஜமாத்தோடு நாங்கள் ஃபஜ்ர் தொழுகையினுடைய சிறப்பு நமக்கு தெரியும். ஒரு மனிதன் ஃபஜ்ர் தொழுகையினுடைய முந்திய சுன்னத்தை தொழுது விட்டான் என்றால் இந்த உலகத்திலே உள்ள விடயங்கள் அனைத்தையும் விட சிறந்ததென்றால் நபி அவர்களுக்கு இந்த இரண்டு ரக்காயத்தான சுன்னத்தான தொழுகைகளாகத்தான் இருக்கின்றது என்ற செய்தி நமக்கு தெரியும். இங்கே வெள்ளிக்கிழமையுடைய அந்த முதலாவது ஃபஜ்ருடைய தொழுகை இருக்கின்றது, அந்த வேளையில் இமாம் சஜதா என்று சொல்லக்கூடிய சூறாவையும் அதே போன்று சூரத்தில் இன்சான் இன்சான் என்று சொல்லி வரக்கூடிய அத்தியாயத்தையும் மோதிக்கொள்வார். இது முஸ்தஹப்பான விடயம், விருப்பம் தக்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அதே போன்று ஜும்மாவிலே ஒரு மனிதன் நேர காலத்தோடு செல்ல வேண்டும். இது இரண்டாவது விடயம். ஏனென்றால் நிறைய சகோதரர்களை நாங்கள் பார்க்கின்றோம், அல்லாஹு தஆலா பாதுகாக்க வேண்டும், வலல்லாலின் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம். இமாம் தக்பீர் கட்டி அங்கே வலல்லாலின் என்று சொல்லுகின்ற வேளையிலேயே சேர்ந்து கொள்வார்கள் ஜும்மாவுடைய நாளையிலும். ஆனால் இதற்கு எந்த பிரதிபலிப்புகளும் நன்மைகளும் கிடைக்கப் போவதல்ல. மாற்றமாக ஒரு மனிதன் நேர காலத்தோடு செல்வானாக இருந்தால் அவனுக்கு முதலாவதாக அவனுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்று பார்ப்போமாக இருந்தால், ஒரு அடியான் நேர காலத்தோடு எல்லா விடயங்களையும் அவன் முடித்துவிட்டு அந்த வேளையில் தொழுவதற்காக வேண்டி ஜும்மாவுடைய தினத்தை தொழுவதற்காக வேண்டி செல்வானாக இருந்தால் முதலாவதாக அவன் ஒரு ஒட்டகத்தை அறுத்து கொடுத்த நன்மை கிடைக்கின்றது. இரண்டாவது அந்தஸ்தை பார்க்கின்ற பொழுது அவனுக்கு ஒரு மாடு அறுத்து கொடுத்த தர்மம் கொடுத்த நன்மை கிடைக்கின்றது. மூன்றாவது நிலைப்பாடை பார்க்கின்ற பொழுது ஒரு ஆடு அறுத்து தர்மம் கொடுத்த நன்மை கிடைக்கின்றது. அடுத்த விடயம் நான்காவது, அவன் ஒரு கோழியை அறுத்து தர்மம் செய்தவனாக ஆகிவிடுகின்றான். அடுத்தது அவனுக்குரிய சிறப்பு என்னன்னு சொன்னால் சிறப்பு ஐந்தாவது, ஒரு முட்டையை தர்மம் கொடுத்தவனாக ஆகிவிடுகின்றான் என்று சொல்லிவிட்டு ஃபைதா ஹரஜல் இமாமு ஹலரத்தில் மலாயிகத்து யஸ்தமியூன திக்ர. இந்த வேளையில் இப்படியான நன்மைகள் ஐந்து விடுத்தமான நன்மைகள் இருக்கின்றதே, இந்த நன்மைகள் ஒரு மனிதனுக்கு நேர காலத்தோடு வருகின்ற மனிதனுக்கு கிடைக்கின்றது. ஆனால் இமாம் ஹொத்துபா ஓதுவதற்காக வேண்டி வந்து விட்டார் என்றால், மிம்பர்லே ஏறி விட்டார் என்றால், வெளியிலே இருந்து எழுதக்கூடிய மலக்குமார்கள் இருக்கின்றார்களே, நன்மைகளை எழுதக்கூடிய மலக்குகள் இருக்கின்றார்களே, அவர்களும் ஹொத்துபாவை கேட்பதற்காக வேண்டி உள்ளுக்கு சமூகம் அளித்து விடுகின்றார்கள், பள்ளிக்கு அங்கே சமூகம் கொடுத்து விடுகின்றார்கள். அன்பின் சகோதரர்களே, என்ன சமூகம் கொடுக்கின்றார்கள்? அந்த பட்டோலைகளில் நமக்கு எந்த நன்மைகளையும் எழுத மாட்டார்கள். முட்டை இருக்கின்றதே, முட்டையை தர்மம் கொடுத்த நன்மையும் கிடைத்து விட்டதென்றால் இதுதான் ஆக குறைந்த நன்மை, படித்தரமாக இருக்கின்றது. அதற்கு பின்னால் நாம் சமூகம் கொடுக்கின்ற பொழுது எந்த நன்மைகளும் கிடைக்கப் போவதல்ல. மலக்குமார்கள் அங்கே இமாமுடைய ஹுத்பாவை கேட்பதற்காக வேண்டி சமூகம் கொடுக்கின்றார்கள் என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த செய்தி புகாரி முஸ்லிம் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் ஹுத்பாவுக்கு நேர காலத்தோடு செல்ல வேண்டும். இதுவும் ஒரு விசேடமான தன்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அடுத்த விடயம், இந்த வெள்ளிக்கிழமை தினத்தில் அதிகமாக நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். ஸலவாத்து சொல்வதென்றால் எப்படி? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நாம் ஸலவாத்து சொல்வதென்றால் எல்லோருக்கும் தெரியும், ஸலவாத்துல் இப்ராஹிமியா என்பதுதான் ஏற்றமானது. நாம் எல்லோரும் அத்தியாத்து கடைசி அத்தியாத்திலே ஓதக்கூடிய ஸலவாத் இருக்கின்றதே, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம ஃபில் ஆலமீன இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த ஃபில் ஆலமீன இன்னக ஹமீதுன் மஜீத் என்று வரக்கூடிய இருக்கின்றதே ஸலாத்துல் இப்ராஹிமியா. இதுதான் நபி அவர்கள் மீது ஸலவாத்து செல்வதற்கு ஏற்றமானது. குறைந்த பத்தம் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் என்று நாம் பல விடுத்தங்கள் ஸலவாத்து சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, நீங்கள் எல்லோரும் நபி மீது ஸலவாத்து சொல்லுங்கள், நிச்சயமாக அல்லாஹு தாலா அவர் மீது ஸலவாத்து சொல்லுகின்றான் என்ற செய்தி எல்லோருக்குமே தெரியும். எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய வெள்ளிக்கிழமை தினத்தில் நாங்கள் அதிகமான பிரார்த்தனைகள் ஈடுபடுவதோடு இந்த நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நாம் ஸலவாத்து சொல்ல வேண்டும். அதே போன்று நாங்கள் இந்த வெள்ளிக்கிழமை தினத்தில் கூடுதலாக விஸ்வாக்கு செய்வதென்பது விஸ்வாக்கு செய்வதென்பது வெள்ளிக்கிழமை தினம் மாத்திரமல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த சமுதாயத்துக்கு லவ்லா அன சுக்க அலா உம்மத்தி லஅமர்துஹும் பி சிவாக்கின் இந்த குல்லி வுதுஇன் என்று சொன்னார்கள். இந்த சமுதாயத்துக்கு கஷ்டமில்லை என்றிருந்தால் நான் ஒவ்வொரு உது செய்கின்ற வேளையிலும், இன்னும் சில இடத்தில் நாம் பார்க்கின்றோம், ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் விசுவாக் செய்யும்படி ஏவிருப்போம் என்று சொல்கின்றார்கள். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே வெள்ளிக்கிழமை தினத்தில் குறிப்பாக அதிகமாக நாங்கள் விசுவாக்கு செய்ய வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ் அல் அஸ்ஸிவாக்கு முத்தஹரத்துன் லில் ஃபம், வ மர்லாத் லி ரப். மிஸ்வாக் செய்வது என்பது உங்களுடைய வாய்களை சுத்தமாக்கி விடுகின்றது. இன்னும் அல்லாஹு தாலா அதன் மூலமாக விரும்புகின்றான். எனவே நாங்கள் பல்லு துலக்குவது என்பது ஒரு சுன்னத்தான முஸ்தஹப்பான விரும்பப்படக்கூடிய ஒரு சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனையும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த வேளையில் நாங்கள் சூரத்துல் கஹ்ஃப் என்று சொல்லக்கூடிய சூறாவை நாங்கள் ஓத வேண்டும். வெள்ளிக்கிழமை தினத்தில் சூரத்துல் கஹ்ஃப் என்று சொல்லக்கூடியது அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்ஸல அலா அப்திஹில் கிதாப் வலம் யஜ்அல் லஹு இவஜா என்று சொல்லி வரக்கூடிய சூரா இருக்கின்றதே, அந்த சூறாவை நாங்கள் ஓத வேண்டும். இதுவும் நாம் வெள்ளிக்கிழமை தினத்தில் செய்ய வேண்டிய காரியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இந்த வெள்ளிக்கிழமை தினத்தில் செய்ய வேண்டிய அமல்களில் அதிகமாக ஒரு சில விடயங்கள், ஜும்மாவுடைய தினத்திலே நாங்கள் பிந்தி வந்து விட்டோம் என்றால் அங்கே இமாம் ஹொத்துபா செய்கின்ற பொழுது நாம் திடீரென்ற மாதிரி வந்து பள்ளியில் உட்காரக்கூடாது. இந்த சட்டத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். சிலர் என்ன செய்வார்கள் என்றால் பள்ளியிலே பிந்தி வந்து விட்டோம் என்று அப்படி உட்கார்ந்து விடுவார்கள். ஆனால் நாங்கள் ஜும்மாவுடைய வேளையில் அல்லாமல் எந்த வேளையிலும் பள்ளிக்குள் நுழைந்து விட்டோம் என்றால் பள்ளிக்கென்று சொல்லக்கூடிய தஹியத்துல் மஸ்ஜித் என்று சொல்லக்கூடிய காணிக்கை, பள்ளி காணிக்கை என்கின்ற தொழுகை இருக்கின்றது, அந்த தொழுகையை தொழுது கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு முக்கியத்துவப்படுத்துகின்றார்கள் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு முறை ஹொத்துபா செய்து கொண்டிருக்கின்றார்கள். மிம்பர்லே ஹொத்துபா செய்து கொண்டிருக்கின்ற வேளையில் ஒரு சஹாபி திடீரென்ற மாதிரி வந்து அப்படியே உட்கார்ந்து விடுகின்றார். என்ன செய்யவில்லை? தஹியத்து மஸ்ஜித் என்பதை தொழவில்லை. தொழாமல் அப்படியே உட்கார்ந்த போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியிடத்திலே கேட்கின்றார்கள், எப்படி நீ இரண்டு ரக்காயத் தொழுதாயா என்று கேட்கின்றார்கள். இல்லை யா ரசூலுல்லாஹ் என்கின்ற பொழுது அப்பொழுது செல்லுகின்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர், எழும்பி இரண்டு ரக்காயத் தொழுது விட்டு உட்காருங்கள். எனவே அப்படியாக வலியுறுத்தப்பட்டக்கூடிய ஒரு சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது என்ன? தஹியத்துல் மஸ்ஜித் என்று சொல்லக்கூடிய தொழுகை. இதனை நாங்கள் பேணிக்கொள்ள வேண்டும். அன்பின் சகோதரர்களே, அது மாத்திரமல்லாமல் சிலர் என்ன செய்வார்கள், தொழுகைக்கு வருகின்ற பொழுது ஜும்மாவுடைய நாளையில் பிந்தி வந்து அடுத்த சகோதரனை இடித்து கொண்டு அப்படி தள்ளிக்கொண்டெல்லாம் செல்வார்கள். இதையும் அல்லாஹ்வுடைய தூதர் கடுமையாக தண்டிக்கின்றார்கள். யாரும் பிந்தி வந்து அடுத்தவனை நோவினைப்படுத்தக்கூடாது. எவ்விடத்தில் இடம் இருக்கின்றதோ அவ்விடத்தில் இருந்து கொள்ள வேண்டும். நாம் அடுத்தவனை நோவினைப்படுத்திக் கொண்டு செல்லக்கூடாது. இப்படியாக நிறைய சிறப்புகள் இருக்கின்றது. இறுதியாக இந்த ஜும்மாவுடைய தினத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், யார் ஒரு மனிதன் இந்த ஜும்மாவுடைய தொழுகையை விட்டு விடு விடுவதில் மக்கள்கள் தவிர்க்காமல் அப்படியே இருக்கின்றார்களோ, இல்லை என்றால் ஜும்மா தொழுகையை யார் அப்படியே தொழாமல் அப்படியே இருக்கின்றார்களோ அப்படியான மனிதர்கள் அல்லாஹ்வுடைய அவருடைய உள்ளத்திலே அல்லாஹு தாலா முத்திரை விட்டு விடுகின்றான், சீல் விட்டு விடுகின்றான். எப்படி? அவர்கள் பாவத்தில் தங்களை அறியாமலே விழுந்து விடுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர்ல நின்று கொண்டு சொல்லுகின்றார்கள்.
எந்த அளவுக்கென்றால் இவன் ஒரு மூமின் தொழுகையை விட்டு விட்டான் என்று அவர்களின் பால் அல்லாஹு தாலா முத்திரை விட்டு விடுவார்களோ என்று அஞ்சிக் கொள்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதே போன்று அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள், இப்படியான சஹாபாக்கள் அறிவிக்கின்றார்கள். ஆகவே அன்புள்ள சகோதரர்களே, ஜும்மாவுடைய நாள் என்பது சிறப்பு மிக்க நாள். அந்த நாள் நமக்கு லீவாக இருந்தாலும் அந்த நாட்களில் நாம் அதிகமாக அமல்களை செய்ய வேண்டும். அப்படியாக அமல்களை செய்து நாம் அந்த நாளை ஒரு புனிதமிக்க நாளாக நாம் ஆக்கி நாம் அமல்களை செய்து இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றி பெற்ற நல்ல மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள்பாலிப்பானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.